வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசின் காவல்துறையில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு, பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இது என்னென்ன பதவிக்கு எவ்வளோ காலி பணியிடங்கள், என்ன கல்வி தகுதி, எவ்வளோ சம்பளம் போன்ற விவரங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். இந்த பதவிக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம்? ஆண், பெண், திருநங்கை போன்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். மொத்தம் எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு காலி பணியிடங்கள். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இதில் போலீஸ் கான்ஸ்டபிள் பதவிக்கு எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழும், ஜெயில் வார்டர் பதவிக்கு இரநூத்தி எட்டும், ஃபயர் மேன் போஸ்ட்டுக்கு நூற்றி தொண்ணூத்தொரு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இணையதளத்தின் மூலம் W W dot T N U R U sorry T N U S R B online dot O R G அப்படி இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். கான்ஸ்டபிள் பதவிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு பெண் திருநங்கைகள் விண்ணப்பிக்கலாம். காவலர்களுக்கு அதே மென்னுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, சிறை காவலர் காவலர் பதவிக்கு நூற்றி எண்பத்தி ஆறு ஆண்களும் இருபத்தி ரெண்டு பெண்களும் விண்ணப்பிக்கலாம். தீயணைப்பு படைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் நூற்றி தொண்ணூத்தொரு பேர் விண்ணப்பிக்கலாம். பதினெட்டாயிரத்தி இரநூறுவாயிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். பொது பிரிவினர் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபத்தி நாலு வயது வரைக்கும் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். பிசிக்கு இருபத்தி ஆறு வயதில் இருக்கிற விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது வயது வரை இருக்கிற விண்ணப்பிக்கலாம். விடோ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். முன்னாள் இராணுவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து வயது வரை இருக்கிறவங்களும் விண்ணப்பிக்கலாம். வகுப்பு வாரியாக இடஒதுக்கீடு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்துக்கோங்க. விளையாட்டு வீரர்களுக்கு பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு ஒதுக்கியிருக்காங்க. அது என்னென்ன விளையாட்டுங்கிற தகவலும் கொடுத்துருக்காங்க. அந்த விவரங்கள்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பில் வந்து தமிழ் பாடம் படித்தவங்கன்னா அதுக்கு வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் என்க்ளோஸ் பண்ணணுங்கிற விவரம் கொடுத்துருக்காங்க. திருநங்கைகள் இவங்களுக்கெல்லாம் வந்து சில டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படித்து பார்த்துட்டு விண்ணப்பிங்க. பதிவு முன்னுரிமை விவரங்களும் கொடுத்துருக்காங்க, அதை பற்றியும் படிச்சுக்கோங்க. படித்து பார்த்துட்டு அந்த தகவலை விண்ணப்பிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு எண்பது மதிப்பெண்ணும், உடற்கூறு அளத்தலுக்கு மதிப்பெண் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. உடல் தகுதிக்கான தேர்வுக்கு மதிப்பெண் இல்லை. உடற்திறன் போட்டிக்கு பதினஞ்சு மதிப்பெண் உண்டு. சிறப்பு மதிப்பெண்கள் சொல்லிட்டு ஐந்து மதிப்பெண், மொத்தம் நூறு மார்க்குக்கு. இவங்க பொது அறிவுக்கு ஐம்பது கொஸ்டினும், உளவியலில் முப்பது முப்பது மார்க்குக்கும், மொத்தம் ஒரு மணி நேரம் இருபது நிமிஷமும். குறைந்தபட்சம் எழுத்துல இருபத்தெட்டு மதிப்பெண் பெற்றவர்கள் விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர்கள் பெற வேண்டும் சொல்லியிருக்காங்க. உடற்கூறு அளத்தல், உடல் தகுதி தேர்வு, உடல் திறன் போட்டி, அசல் சான்றிதழ் சரிபார்த்தல் அழைத்தல், இது போன்ற விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் படிச்சுக்கோங்க.
உடற்கூறு அளவுகள் விவரம் கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு பொது பிரிவினர், பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து நூற்றி எழுபது சென்டிமீட்டர், எஸ்சி எஸ்டிக்கு நூற்றி அறுபத்தேழு, மார்பக அளவு சாதாரண நிலை எண்பத்தி ஒன்று, மூச்சை வந்து உள்வாங்கி விரிவாக்கம் செஞ்சோன்னா அஞ்சு சென்டிமீட்டர் அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் திருநங்கைகளுக்கு பார்த்திங்கன்னா விவரங்கள் கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், இஸ்லாமியர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சி அவங்களுக்கெல்லாம் பார்த்து நூற்றி ஐம்பத்தி ஏழு. உடற் தகுதி தேர்வுக்கு இன்னும் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் வந்து ஏழு நிமிடத்தில் ஓடி முடிக்க வேண்டும் ஆண்களுக்கு சொல்லியிருக்காங்க. பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு நானூறு மீட்டர் தூரத்தில் ரெண்டு நிமிடம் முப்பது வினாடிகள் ஓடி கடக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர், முன்னாள் மத்திய துணை இராணுவத்தினர் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை எட்டு நிமிடத்தில் ஓடி முடிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. உடல் தகுதி தேர்வு பெறுபவர்கள் மட்டுமே அடுத்த கட்ட தேர்வுக்கு உடல் திறன் ஃபிசிக்கல் எஃபிஷிய எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கு அனுமதிக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு தகுதி இழப்பவங்க தகுதி நீக்கம் செய்யப்படுங்கிற விவரத்தை சொல்லியிருக்காங்க. உடற்திறன் போட்டி ஆண்கள் பெண்கள் போன்ற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் நூறு மீட்டர் அல்லது நானூறு மீட்டர் ஓட்டம் சொல்லியிருக்காங்க. பெண் திருநங்கைக்கு நீளம் தாண்டுதல், கிரிக்கெட் பந்து எறிதல் அல்லது குண்டு எறிதல் நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் ஓட்டம் சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்திற்கு குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் தாண்டுதல் மற்றும் நூறு மீட்டர் அல்லது நானூறு மீட்டர் ஓட்டம். இவ்வோட்டில் கலந்து கொள்ள அனைவரும் அவர்களும் போட்டிகள் ஒவ்வொன்றிலும் குறைந்தபட்சம் ஒரு நட்சத்திர திறன் பெற வேண்டும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் கலந்து கொள்ளும் உடல் திறன் போட்டி நட்சத்திர திறன் மற்றும் மதிப்பெண்கள் விவரங்கள் முழுமையாக இக்குழு இக்குழும இணையதளத்தில் வெளியிட்டுள்ளவர் தகவல்கள் சிற்றேட்டில் அளிக்கப்பட்டுள்ளன சொல்லியிருக்காங்க. அசல் சான்றிதழ் சரிபார்ப்பு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் தன்னை பேர் பத்தாம் வகுப்பு கல்வி சான்றிதழ் பின்னர் மாற்றம் செய்து அவ்விவரத்தினை அரசு அதை கவர்மெண்ட் கெசட்டில் வெளியிட்டு இருந்தால் அதுக்கான எவிடன்ஸ் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் டேட்டா பர்த்துக்கான சர்டிஃபிகேட், கல்வி சான்றிதழ் சர்டிஃபிகேட், தமிழில் போதிய கல்வி கற்றதற்கான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஆதரவற்ற விதவைக்கான சான்றிதழ், முன்னாள் இராணுவத்தில் வேலை செஞ்சவங்களுக்கு சார் தேசிய மாணவர் படை என்சிசியில் என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட்டு, சிறப்பு மதிப்பெண் பெறுவதற்கான விளையாட்டு சான்றிதழ், இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. திருநங்கை நல வாரியத்தில் பெறப்பட்ட அடையாள அட்டை போன்ற விவரங்கள்லாம் சர்டிஃபிகேட்லாம் என்கொயரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்சிசி என்எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் கேமுக்கெல்லாம் சிறப்பு மதிப்பெண் உண்டு அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இறுதி தற்காலிக தெரிவு பட்டியல் வந்து விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அஃபிஷியல் வெப்சைட்டில் வெளியிடுவாங்க சொல்லியிருக்காங்க. அந்த விவரங்கள்லாம் பார்த்துங்க. மருத்துவ பரிசோதனை மற்றும் முந்தைய பழக்க வழக்கங்கள் மற்றும் குணநலன்கள் குறித்து காவல் விசாரணை கொடுத்துருக்காங்க. விபத்து தேர்வு கட்டணம் வந்து நூற்றி முப்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ நெட் பேங்கிங் மூலியமாகவோ இல்லை கிரெடிட் கார்டு மூலியமாகவோ எஸ்பிஐ இ சலான் மூலியமாகவோ கட்ட முடியும் தகவல் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் பதிவேற்றம் செய்கிறதுக்கு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இணையவழி விண்ணப்பம் பதிவேற்ற தொடங்கும் நாள் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து விண்ணப்பிக்கலாம். காலைல பத்து மணிலேருந்து கடைசி நாள் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு. எழுத்து தேர்வு என்றைக்கு நடக்குங்கிறது பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லிட்டாங்க. இந்த தகவலை உறுப்பினர் செயலாளர் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் சென்னை எட்டில் இந்த தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்னால தான் எங்களுக்கு அடுத்தடுத்த Job notification போடுவதற்கு ஆர்வமாக இருக்கும். அதனால் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்கு, வேலைவாய்ப்பை தேடுறவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என்னோடய நோக்கமே வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குங்கிற ஒரே தகவலுக்காக தான் நான் இந்த சேனலில் வேலைவாய்ப்பு தகவலை வெளியிடுறேன். அதனால் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திக்கிறேன். வீடியோ எண்டில் நாலு Job notification இருக்கும். அதை பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துட்டு அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. தொடர்ந்து இணைந்து மீண்டும் நல்ல வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.